இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் புனித ஆரிலேக் ஜெரால்டு. நினைவு திருநாள் அக்டோபர் 13. பிறப்பு கிபி 855, இறப்பு கிபி 909 அக்டோபர் 13. பாதுகாவலர் ஊனமுற்றோர், தனிமையில் வாழ்வோர். இவர் ஒரு செல்வந்தராக வாழ்ந்துள்ளார் என்றும் துறவியாகாமலேயே துறவியைப் போலவே தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்துள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. இவரது முகத்தில் மிகப்பெரிய முகப்பரு ஒன்று காணப்பட்டது. நாளடைவில் அம்முகப்பருவால் அவர் பார்வை இழந்தார். இவர் ஏழைகளின் மேல் இரக்கமும் கருணையும் கொண்டு வாழ்ந்தார். குருவாக வேண்டுமென்று மிகவும் ஆசை கொண்டார். ஆனால் தன் உடல் நலக்குறைவு காரணமாக அவ்வாசை நிறைவேறாமல் போனது. ஜெரால்ட் தனது நிலப்புலன்களை விற்று அவற்றை திருத்தந்தையிடம் கொடுத்து ஏழை மக்களுக்கு உதவும்படியாக கூறியுள்ளார். விசுவாசம் ஒன்றே போதுமென்று இறை நம்பிக்கையில் தன் வாழ்வை வாழ்ந்தவர். தனிப்பட்ட முறையில் இறைப்பணியை செய்தார். சிறப்பான முறையில் மறைப்பணியை ஆற்றினார். கற்பு என்ற வார்த்தை பாட்டை தானாகவே எடுத்துக்கொண்டார். திருமண வாழ்வில் ஈடுபடாமல் துறவி போலவே வாழ்ந்து மடங்களை நிறுவினார். அம்மடங்களில் இடைவிடாமல் வழிபாடு வைத்து ஆராதனை வைத்தும் ஜெபித்தார். நாளடைவில் இவரின் மடமானது யாத்திரை தலமாக மாறியது. அதில் பெற்ற பணங்களை கொண்டு ரோம் நகர திருச்சபைக்கு உதவினார். பிறகு திருத்தந்தையின் ஒப்புதல் பெற்று தனது மடத்தை மதசார்பற்ற சபையாக மாற்றினார். பலர் இம்மடத்தில் சேரவே பல நாடுகளுக்கு சென்று மறைபரப்பு பணியை ஆற்றினார். இவர் வாழ்நாள் முழுவதுமே பக்தியையும் நேர்மையும் தன்னகத்தை கொண்டு வாழ்ந்தார். இவரது ஜெபம்: என்றும் வாழ்பவரே, ஜாதி மதம் இனம் கடந்து பணிபுரியும் மதசார்பற்ற துறவற சபையினரை வழிநடத்தும். இவர்களை காணும் மக்கள் அத்துறவிகள் உம்மை காண வரமருளும். உம்மீது நம்பிக்கையின்றி வாழும் மக்களை உம்பால் ஈர்த்து நம்பிக்கையில் வளரவும் வாழவும் உறுதிப்படுத்தியருளும். ஆமென். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.